யாராலும் என்ஜினியர் படிச்சிருந்தா எழுந்து கை தூக்க பார்க்கலாம். என்ஜினியர் இருக்கீங்களாங்க? ஒன்றும் பயப்படாத தம்பி, நான் வெக்கப்படல மாட்டேன். எத்தனை வருஷம் தம்பி படிச்ச? அஞ்சு வருஷம் படிச்சிங்களா இன்ஜினியருக்கு? Four years. எத்தனை வால்யூம் படிச்சிங்க? எத்தனை புக்கு படிச்சிங்க? என்ஜினியர் ஆகிறதுக்கு எத்தனை புக்கு படிச்சிங்க? ஃபார்ட்டி புக்ஸ் படிச்சிங்க. இல்லை, ஃபார்ட்டி புக்ஸ் படித்த பிறகுதான் நீங்கள் யார் ஆனீங்க? ஃபார்ட்டி புக்ஸ் படித்தாதான் யார் ஆனீங்க? என்ஜினியர் ஆனீங்க. உங்களுக்கு ஐம்பதனாயிரம் ரூபாய் அறுபதாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்தான். எத்தனை புக்கு படிக்கணும்? நாற்பது புக்கு படித்தாதான் ஐம்பதனாயிரம் ரூபாய் சம்பளம். இல்லை பதினையாயிரம் ரூபாய் சம்பளம். பதினையாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறதுக்கு நாற்பது புக்கு படிச்சாராம். ஆனா ஆண்டவர் படிக்க சொல்ற எத்தனை புஸ்தகம்? எங்க அவர் என்ஜினியர் சும்மா ஆயிட்டாரு சொல்லுங்க? அங்க அப்பா ஃபீஸ் கட்டினாரு என்ஜினியர் ஆயிட்டாரா? டெய்லி பஸ்ல கூட்டு போனனால என்ஜினியர் ஆயிட்டாரா? டெய்லி சத்யபாமா காலேஜுக்கு போயிட்டு என்ஜினியர் ஆயிட்டாரா? இல்லைங்க, காலேஜில் போய் நாற்பது புக்கு படிச்சாராம். எத்தனை பேர் இன்றைக்கு ஒரு புக்கு வாசிங்க? இந்த ஒரு புக்கு இன்றைக்கு வாச எத்தனை பேருங்க? நிறைய பேர் ஒரு முறை கூட இதை வாசித்தது இல்லைங்க. வாசிங்களா? வாசிங்க. நாற்பது முறை வாசித்து பாருங்க, என்ஜினியர் ஆயிடுவீங்க. ஒரு என்ஜினியர் பட்டம் வாங்குறதுக்கு நாற்பது புக்கு படிச்சாராம். நீங்க நாற்பது முறை வாசித்து பாருங்க, நீங்க யாரா இருக்கிறீங்கன்னு பாருங்க. I challenge you. நான் உங்களுக்கு சேலஞ்ச் பண்றேங்க. இந்த புஸ்தகம் வாசித்து பாருங்க. உலக பிரகாரமான ஒரு புஸ்தகம் ஒருவனை என்ஜினியர் ஆக்கும், ஒருத்தனை டாக்டர் ஆக்கும், ஒருத்தனை வைத்தியன் ஆக்கும், ஒருத்தனை ஐஏஎஸ் ஆபீசர் ஆக்கும், ஒருத்தனை ஐபிஎஸ் ஆக்கும்னா ஜீவன் உள்ள தேவனுடைய வசனம் உன் ஐஸ்வர்யவான் ஆக்கும், உன் ஐஸ்வர்யவான் ஆக்கும். இந்த புஸ்தகம் சாதாரண புஸ்தகம் அல்ல. உன்னை ஐஸ்வர்யவான் ஆக்குகிற புஸ்தகம், உன்னை பலவான் ஆக்குகிற புஸ்தகம், உன்னை வல்லமை உள்ளவன் ஆக்குகிற புஸ்தகம், உன்னை தேவனுடைய கரத்தில் பாத்திரமாக்குற புஸ்தகம். இது அறியாததுனால என் ஜனங்கள் அறிவில்லாமைனாலே சங்காரமாகிறார்கள். இதை வாசித்து பாருங்க, இதை வாசித்து பாருங்க. இதுல கண்ணை திறவுங்க. உங்க வாழ்க்கையில அதிசயத்தை காண்பீங்க. உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில ஊழியத்துல நீங்க அதிசயத்தை காணுமானா இந்த புஸ்தகத்தை கனம் பண்ணுங்க. இந்த ஜீவன் உள்ள வார்த்தை உங்கள் வாழ்க்கையில நிறைவேறுமானால், இந்த வசனம் கண்களை திறக்குமானால் உங்கள் வாழ்க்கை அற்புதமானதாக நான் சொல்லுவேன். உங்கள் நீங்கள் விளம்புகிற வார்த்தை ஒரு பெரிய ஆசீர்வாதத்தின் பணத்துக்கு மேலாக, பட்டத்துக்கு மேலாக, பதவிக்கு மேலாக உங்களை உயரத்தில் உன்னதத்தில் வைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.